அடடடடே, அக்கா தங்கச்சிகிட்ட இருந்து ஒரு பியூட்டிஃபுல் அப்டேட். ரொம்ப நாள் கழிச்சு அப்படிங்கிற ஒரு கேப்ஷனும் அதில் இருக்குது. ஏன் அப்படின்னா நேற்றே கங்கா சொல்லியிருந்தாங்க, நான் ஷூட் வந்து இன்னும் போகல, நாளைக்கு தான் போகிறேன் அப்படின்ட்டு. ஸோ அவங்களோட ஷூட்டு இந்த ஷெடியூலில் எல்லாரும் சேர்ந்து அப்படின்ட்டு காவேரி வீட்டில் தொடர்ந்து ஷூட்டிங் போயிட்டுருக்கு. ரொம்ப பியூட்டிஃபுல்லான அப்டேட், எக்கச்சக்கமான ரியாக்ஷன். ஃபஸ்ட்டு வந்து ஒரு பாசமாக ரெண்டு பேரும் சிரித்து முகத்தோட, அப்புறம் மூக்கு அப்படியே ஒரு ரியாக்ஷன் கொடுப்பாங்க கோவமாக காவேரி, அப்புறம் வந்து சிரித்து அப்படின்ட்டு அத்தனை ஒரு முகபாவனைகளும் அந்த இடத்துல கொடுத்துருப்பாங்க. கோபம், செல்லமாக, அப்புறம் வந்து சிரித்து, அப்புறம் கண் புருவத்தை அப்படியே அழகாக தூக்கி ரெண்டு பேருமே அது மாதிரி குட்டி குட்டியாக வெரி ஃபியூ செகண்ட்ஸில் அவ்வளோ அழகான ஒரு வீடியோ கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடியே நம்ம சுவாமியோட அப்டேட்டும் அங்கேருந்து விஜயோட அப்டேட்டு ஃபேன் சைட்லேருந்து வந்திருந்தது. இப்போ அவங்களோட ஸ்டோரியிலேருந்து இது ரெண்டுமே ஒன் ஒன் ஹவருக்கு நான் பிஃபோர் பேசிகிட்டு இருக்கேன். இருந்தாலும் பிரணவ் இப்போ தான் ஸ்கூல்லேருந்து வந்தால் அவங்க கூட இப்போ கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணலைன்னா என்ன அப்படிங்கிறனால தான் ஆன்லைன் வந்தால் பயங்கர ஒரு சர்ப்ரைஸு. ஆனால் நானும் ஒரு ஹாப்பியான விஷயம் என்னென்னா, பிரணவோட ஸ்கூலில் அவனோட பர்ஃபார்மன்ஸ் வீடியோ பார்த்தேன். மார்னிங் டவுனாக இருந்தேன், அவன் வந்து அழுதுட்டு இருந்திருப்பான் அப்படிங்கிற மாதிரி இல்லை, ரொம்ப ஹாப்பியாக ஜாலியாக இருந்தான். ஏன்னா காலையில் நானும் வயலின் வச்சுட்டு லைவே வந்தேன். ஆனால் லைவ் ப்ரைவேட்டில் போட்டிருந்தது, என்னடா ஃபியூ செகண்ட்ஸாக யாருமே வரல அப்படின்னு கட் பண்ணிட்டேன். கடைசியில் பார்த்தா ப்ரைவேட்டு. ஸோ நாளைக்கு நான் எப்போயாச்சும் ஃப்ரீயாக இருக்கும்போது நான் அனௌன்ஸ் பண்ணிவிட்டு லைவ் வரேன். ஆனால் நான் மார்னிங் வந்து நான் டவுன் ஆகிட்டேன். உங்ககிட்ட உண்மையுமே ஆறுதல் கேட்குறதுக்கு தான் லைவ் வந்தேன். ஒரு ஃபாலோவர்ஸ் கிட்ட மட்டும் பர்சனலாக பேசிக்கிட்டேன். ரொம்ப டவுனாக இருந்தது பிரணவ் மிஸ் பண்ணுற ஃபீல் அப்படின்ட்டு. ஸோ அதுதான் இன்னைக்கு பிரணவ் வந்து ஸ்கூலோட ஆக்டிவிட்டி பார்த்துட்டு இன்றைக்கி நான் பயங்கர ஹாப்பியாக இருக்கேன். அதையும் இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன். பையன் இனிமேல் சமத்தா போயிடுவான். உங்களுடைய ப்ரேயர்ஸ்க்கு நன்றி. Okay, studio.